சூர்யாவின் நவம்பர் மாத ரிலீஸ் கங்குவாவுக்கும் அமையுமா? நடிகர் சூர்யா நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள கங்குவா திரைப்படத்தை சிறுத்தை சிவா இயக்கியுள்ளார். இப்படத்தை அக்டோபர் மாதமே ரிலீஸ் செய்ய திட்டமிட்டு அதற்கான அறிவிப்பை வெளியிட்டனர். ஆனால் அதே தேதியில் ரஜினியின் வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆவதால் தற்போது அக்டோபர் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்திற்கு கங்குவா படம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி அப்படம் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதே நவம்பர் மாதத்தில் இதற்கு முன் சூர்யா நடித்த என்னென்ன படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆனது என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நடிகர் சூர்யா நடித்து முதன் முதலில் நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆன படம் நந்தா. இப்படத்தை இயக்குனர் பாலா இயக்கியிருந்தார். இப்படத்திற்கு முன்னர் வரை சூர்யாவின் நடிப்பை விமர்சித்த பலரும் இதில் சூர்யாவின் மிரள வைக்கும் நடிப்பை பார்த்து பிரமித்து போயினர். நந்தா திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆனது. இப்படம் நடிகர் சூர்யாவின் திரையுலக பயணத்தில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. நடிகர் சூர்யா இயக்குனர் ஹரி கூட்டணி என்றாலே சக்சஸ்ஃபுல் கூட்டணி என்பது அனைவரும் அறிந்ததே. இவர்கள் இருவரும் இதுவரை இணைந்து ஆறு, வேல், சிங்கம் த்ரீ என மொத்தம் ஐந்து படங்களில் பணியாற்றி உள்ளனர். இந்த ஐந்து படங்களுமே வேற லெவல் ஹிட் அடித்தது. இதில் சூர்யா கிராமத்து நாயகனாக நடித்து வெற்றி கண்ட படம்தான் வேல். இப்படத்தில் நடிகர் சூர்யா இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். இப்படம் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகி மாஸ் ஹிட் அடித்தது. சூர்யாவிற்கு மறக்க முடியாத பல வெற்றி படங்களை கொடுத்தவர் கௌதம் வாசுதேவ் மேனன். அவர் இயக்கத்தில் காக்க காக்க, வாரணம் ஆயிரம் போன்ற வெற்றி படங்களில் நடித்துள்ளார் சூர்யா. இதில் வாரணம் ஆயிரம் படம் தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டிங் படமாக உள்ளது. அப்படத்தில் தந்தை மகன் என இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார் சூர்யா. ஹாரிஸ் ஜெயராஜின் இசையில் பாடல்கள் அனைத்தும் ஹிட்டானதை போல் அப்படமும் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. நடிகர் சூர்யாவுக்கு முதல் தேசிய விருதை வென்று கொடுத்த படம் சூரரை போற்று. சுதா கொங்கரா இயக்கிய அப்படம் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. இப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வென்றார் சூர்யா. அது மட்டுமின்றி இப்படத்திற்கு மொத்தம் ஆறு தேசிய விருதுகள் கிடைத்தன. இப்படம் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் தேதி நேரடியாக அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது.